திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தத்தந்தான தானன தனதன தத்தந்தான தானன தனதன தத்தந்தான தானன தனதான. மனநினை சுத்தன் சூதுகாரிகள் அமளி விளைக்குங் கூலி மூளிகள் மதபல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுழை முத்தும் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்சுண்டாடி பாடிகள் வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே குணகிகள் பக்ஷம் போல பேசிகள் தனகிகள் இச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கம் சூறை காரிகள் பொருளாசை கொலுவிகள் இஷ்டம் பாரி வீழ்பட அருளமுதத்தின் சேருமோர் வழி குறிதனில் உய்த்துன் பாதம் ஏறிட அருள் தாராய். தனதன தத்தந்தான தானன டுடுடுடுட்டுண்டூடுடூடுடு தகுதிகு தத்தந்தீத தோதக என பேரி தவில்முர சத்தந்தாரை பூரிகை வளைதுடி பொற்கொம்பார சூரரை சமர்தனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேளா. தினைவன நித்தங்காவலாளியல் நகைமுறை முத்தென் பாவை மான்மகள் திகழ்பெற நித்தங்கூடியாடிய முருகோனே. திரிபுர நக்கன் பாதி மாதுரை அழகிய சொக்கன் காதிலோர் பொருள் செலவருளித்தன் கூடல் மேவிய பெருமாளே.